வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அஞ்சு மாடு விற்பனை போடுறேன். நேற்று போட்ட மாட்டில் ஒரு ரெண்டு மாடு இருக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போடுறது கை கருவிக்குது, அது எப்படிங்கிற சொல்கிறேன். இந்த அஞ்சு மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சு பஞ்சவரண மாட்டம், அஞ்சும் ஜனை, அஞ்சும் கறவையும் இருக்குது, பெரிய சனையும் இருக்குது. வாங்க காட்டுற ஒவ்வொரு மாடாக. இது ஃபஸ்ட் மாடு. இது ஒரு ஈத்து பார்த்தீங்கன்னா மூணு இல்லை உங்களுக்கு அப்படி நாலாக தெரிஞ்சால் கூட வச்சுக்கோங்க. நான் எல்லாமே விலை கம்மியில் போடுறேன். தூத்தல் கச கச கசன்னு தூரிட்டு கிடக்குது. ஃபஸ்ட்டு மாடு அஞ்சு மாதம் சனை, பூர்த்தியான சனை, ரெண்டு நேரம் கறவை இருக்குது. ரெண்டு நேரம் கறவை துள்ளனமாக எவ்வளோ வரும்னா நாலு நாள் எட்டு லிட்டர் கூட வச்சுக்கோங்க. அது செனையாயிருச்சு. நீ பாலை ஏற்றி நம்ம ஒரு மாதம் ஒன்றரை மாதம் விட போகிறோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். இன்றைக்கி மாட்டு விலைகளே பாருங்க, அதிரடியாக குறைச்சிருக்கிறேன். நான் விலை கிடச்சி வாங்கினா விலை கிடச்சி உங்களுக்கு கொடுப்பேன். பூரா அஞ்சு மாடு அப்படி பஞ்சவர்ணங்களாட்ட செனை. ஃபஸ்ட் மாடு முப்பத்தி ரெண்டாயிரம் இதோட விலை. அஞ்சு மாதம் செனை, ரெண்டு நேரம் கறவை. நீங்கள் மூணு ஈத்து வச்சுட்டாலும் சரி, நாலு ஈத்து வச்சுட்டாலும் சரி, ஒன்று மட்டும் சொல்கிறேன், மாடுகள்லாம் கரெக்டான வராமல் இருந்தால் பன்னெண்டு ஈத்து பதிமூணு ஈத்துக்கு இருந்தாலும் அப்பவும் இருக்க மாடு கறந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக கொண்டு போய் கறங்க. அப்படி நெம்ப கல்டெல்லாம் கிடையாது, சரிங்களா? சிம்முடு கடித்துறையில் இருந்தது லேசாக பிடிக்கல பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ரெண்டரை மாதிரி கால் வைக்க. அது எப்படிங்கிறத நான் ரெண்டாவது சொல்கிறேன். ரெண்டாவது மாடு ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது, ரொம்ப சில்லு கிடையாது. பல்லெல்லாம் ஒரு மூணு ஈத்து, இதே ரெண்டாம் ஈத்தும் கூட வச்சுக்கோங்க. எனக்கு சாதகம்னா ரெண்டாம் ஈத்து, உங்களுக்கு சாதகம்னா மூணாம் ஈத்து வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இன்னத்த விலையில் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. செனை மூணு மாதம், ரெண்டு நேரம் பால் அஞ்சு அஞ்சு கறந்துக்குங்க. நீ நாலு நாளும் கூட வச்சுக்கோங்க, இன்னும் நாலு மாதம் கறக்கலாம். செனை நீங்கள் கொண்டு போய் சொன்னானே இருக்குமா இருக்காதான்னு டாக்டர் விட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மாடு செனையாக இருக்கும் கண்டிப்பாக, அதில் மாற்றம் கிடையாது. மூணு மாதம் செனை மாடு அப்படின்னா நாலு மாதத்துக்கு நீங்கள் கரெக்டாக வாங்கிட்டு போய் எழுதி வச்சு பாலை விட்டுட்டு போடுங்க. ஜாம் ஜாம்னு கண்ணு போட்டு பத்து பத்து அடிக்கு. காம்பு கேப் மட்டும் பாருங்கள், அரை அடி இருக்குது ஒரு காம்பு காம்பு இந்த மாடு. அது எல்லா மாடுகளுக்கு அப்படி வராது, ஒவ்வொன்று சில மாடுகளுக்கு அப்படி வரும். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லாமே விலை கம்மியாக போட்டுக்கு நெம்ப படுத்தடியாக போட்டு இன்றைக்கெல்லாம் அடிச்சிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஏதாவது வாங்கின விலைக்கே நம்மளுக்கு தோட்டத்துக்கு கொண்டாந்ததுக்கு எல்லாம் இருக்குது இல்லைங்க. நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு கஞ்சி ஊற்றி எல்லாத்துக்கும் பார்க்கணும் செய்யணும் அப்படி நிறைய இருக்குது. இது இடையில பார்த்தீங்கன்னா டவக்குன்னு செல்லு விழுந்துருச்சு. இது ரெண்டாவது மாடு முப்பத்தி ஆறாயிரம், மூணு மாதம் செனை, மூணாவது ஈத்தா வச்சுக்கோங்க. பத்து ஈத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சு கறக்கலாம். ரெண்டு பருத்துக்கெல்லாம் எரிஞ்சு கறந்த மாடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு தூத்தல் வேறு தூரி எல்லாம் கச்ச கச்ச கச்சன்னு மாட்டு மேலே நனைஞ்சிருக்காடு அப்படி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு.
மூணாவது மாடு நல்ல பெருவெட்டுங்க மாடு. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, பெருவெட்டு இருக்குது உங்களுக்கு. எழுபது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு போகிற மாடு அப்படி வச்சுக்கோங்க. பல்லெல்லாம் ஒரு சுற்று இறங்கல, ரெண்டாம் நீத்து கெடேரி. நீங்கள் யார்ட்டு வேணாலும் பல்ல காமிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம். மாடு இழைச்சி இருக்குதே தவிர எதுவும் இல்லை. செனை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தியாக எட்டு மாதம் முடிஞ்சுது. இன்னும் நீங்கள் ஒரு ஐம்பது நாளைக்கு மேய்ச்சி மடி வைக்கிது இப்போ, அப்படி வச்சுக்கோங்க. ஐம்பது நாள். இந்த மூக்குலி மட்டும் பார்த்தீங்கன்னா லேசாக புண்ணு இருக்குது, அதை சொல்ல வேண்டியதே இல்லை. நான் அந்த கவத்து உரி போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிளாஸ்டிக் டீப் கவர் இருக்குது, அதை போட்டுருவேன். அதை போட்டு நீங்கள் அதை உரி உரி விட்டிங்கன்னா புண்ணு காஞ்சிக்கு. மாடு வந்து வாய் வைக்கிறனால பார்த்தீங்கன்னா அதான் வாய் வைக்கிறனால ஆறிக்கு, அது ஒன்றும் தொந்தரவு இல்லை. பால் கறவையெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னொரு எட்டரை மாதம் செனை அப்படி வச்சுக்கோங்க பூர்த்தியாக. மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. நாற்பத்தி ஆறாயிரம் இதோட விலை. நானும் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இன்னொரு பத்து இருபது ஐம்பது அதிகபட்சம் ஐம்பது நாள் உங்களுக்கு மடி வச்சு காசை கண்ணில் காட்டிடு மாடு. இல்லை நீங்கள் வச்சு கறக்கணும்னாலும் பத்து இதுக்கு வச்சு கறக்கலாம். நாற்பத்தி ஆறாயிரம் இதோட விலை. மூணா நீத்து. இதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். ஏன்னா அது ஒரு கணக்கில் போடுறதே நான் உங்களுக்கு தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து முத்தான நாலாவது மாடு ரெண்டாம் நீத்து கெடேரி. ரெண்டு நேரம் கறவை இருக்குது. ஒரு நேரத்து கறவை அவங்க போட்டாங்க. மாடு கொஞ்சம் கொடு கொடுப்பு, அது கறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் மூக்கு கொடுத்து அதை குத்தி பயப்படுத்திருக்காங்க. செனை வந்து அஞ்சு மாதம் செனை ஆயிடுச்சு. அப்போ அஞ்சு அஞ்சரை மாதம் ஆகுது செனை. அப்போ நீங்கள் கறவையை வந்து இன்னொரு மாதத்துக்கு ஏதோ ஒரு நேரம் கறந்தாலும் கறக்கலாம். ஒன்றரை மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு கறந்துக்குங்க அப்படி வச்சுக்கோங்க. செலவுக்கு ஏதோ அதுக்கு போகிறதுக்கு ஆகிட்டு போகுது. முப்பத்தி ஆறாயிரம் இதோட விலை. கொண்டு போய் தாராளமாக கறங்க. கறக்கிறது காம்புகள்லாம் நல்லா நெடுகுமாக இருக்குது. செனை உறுதி எல்லாம் செக் பண்ணியாச்சுங்க. நம்ம கட்டி துறைக்கு வந்து செக் பண்ணியாச்சு. நாங்கள் வாங்குற பக்கம் செக் பண்ணி செனையை பொறுத்து உங்களுக்கு கவலை இல்லை. நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தொடர்ந்து வாங்குறவங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கொடுங்க. நாலாவது மாடு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. அஞ்சு மா அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே மாடு ஈனிக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முப்பது நாளைக்கு. ஆனால் மாடு தண்ணி தீனி பட்டை எடுக்கு. மாடு வந்து ஈத்து ஒரு நாலு ஈத்தம் கூட வச்சுக்கோங்க. மூணா நீத்து எனக்கு இப்போ வைக்கப்புழு மட்டும் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. வச்சு அப்படியே வாய் நம்ப திங்கி. ஏன்னா நம்ம கெல்டு அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். அதெல்லாம் பூரா தீனிக்கு இல்லாமல் கிடக்கிற மாதிரி இதெல்லாம் கொண்டு லிமிட்டாக தான் தீனியை போடணும். எப்படி போயிடுவார் புல்லு வைக்க புல்லு அப்படி தீனி தண்ணிக்கு வச்சுருக்காங்க. இப்போ எங்கிட்ட இருந்தால் இப்படி மோசமாக இருக்காது. இல்லை நம்ம வாங்குறதுனால அப்படி இருக்குது. நீங்கள் கொண்டு ரெண்டு பருத்தி கொட்டை மற்ற ப ரெண்டு பஞ்சு கிஞ்சு வைக்கிறாங்கள அந்த பஞ்சு வச்சு இதெல்லாம் ஓவர் லோடு கொடுக்கக்கூடாது. ஒரு லிமிட்லேயே கொண்டு வருவானு சன மாடெல்லாம் கெதி கட்ட மாதிரி கிடக்கிறது. அது பக்குவம் பண்ணி பார்த்து கறந்துக்குங்க. ஒம்பது மாதம் சேனை எட்டரை மாதம் சேனை இருபத்தி ஏழாயிரம் அதோட இருபத்தி ஏழாயிரம் கொண்டு போய் தாராளமாக கறங்க. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே என்னால் தள்ளியே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நான் விலை போட்டிருக்கிறேன். வாங்கின விலைக்கு ஆள் கூட நிற்கிது. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. கூட நிற்கிறேன் மாடுக்காரன்னு அப்படி வச்சுக்கோங்க.
பத்து ஈத்துக்கு கொண்டு நீங்கள் வச்சதெல்லாம் இன்னும் இதெல்லாம் ஏழு எட்டு ஈத்துக்கு உங்களுக்கு மடங்காது. நல்ல மாடு, இது ஏழு எட்டுக்கு பால் வரும். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி பார்க்குறது வந்து எனக்காகவோ இல்லையானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஷார்ட் வீடியோவும் போடுறேன்.